கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் புத்திரம்பட்டு கிராமத்தில் நாலாவது வார்டில் வசித்து வரும் பொதுமக்களின் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். புத்தராம்பட்டு கிராமத்தில் சாக்கடை கால்வாய்கள் ஊராட்சி கொண்டு வராமல் சாலையில் வழிந்து ஓடும் சாக்கடை கால்வாய்களால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாக கூறி வருகின்றனர். மேலும் குடிநீர் இப்பகுதியில் இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இப்பகுதி மக்கள் பலமுறை ஊராட்சி தலைவரிடம் கூறியும் எவரும் நடவடிக்கை எடுக்காததால் சாலை மறியலில் அமர்ந்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புத்திராம்பட்டில் வசிக்கிறோம் நாங்கள். நாலாவது வார்டில் வந்து எங்களுக்கு கழிவு நீர் போகிற வசதி இல்லை. பிள்ளைங்கெல்லாம் வச்சிட்டு இருக்கிறோம். அவங்கவுங்க வீட்டில் கழிவு நீர் ரொப்பி ரொப்பி குட்டை போட்டுட்டு வச்சு நாங்கள் வசித்துட்டு உட்காந்துருக்குறோம். இப்போ தண்ணி ரொம்ப ரம்பி போனதால தெருவில் நடந்துட்டு இருக்குது தண்ணி. பிள்ளைங்கெல்லாம் விளையாடுதுவ. தலைவர்கிட்ட இருந்து நம்பர்லேருந்து வார்டு கவுன்சிலர் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி பார்த்துட்டா காலையிலேருந்து எதுவுமே இன்னமும் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது பிள்ளைங்களை?